To Bhavani lifestyle. தனிமை ரொம்ப மோசமானது. தனிமையாக இருக்கும் போது தான் நம்ம பழசெல்லாம் ஞாபகம் வரும். அதை மாதிரி நான் வந்து 30, 40, 50 வருஷத்துக்கு முன்ன ஃபோட்டோலாம் வந்து எடுத்து வச்சு ஒன்று ஒன்றா பார்த்து என்னோடய கடந்த நாள் அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா தேடி என்னோடய அம்மா அப்பா என்னோடய சின்ன வயசு ஃபோட்டோலாம் தேடி பிடிச்சி எடுத்திருக்கேன். நான் பார்த்தது போதாது, நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Back to Bhavani lifestyle. Friends, தனியாக உட்காந்துருந்தேன். நான் சும்மா ஒன்று ஒன்றா தேடிட்டு இருக்கும்போது நம்ம பழைய ஆல்பம்ஸ்லாம் கிடச்சிது. அதில் நான் சின்ன வயசில் நான் எப்படி இருந்தேன் அதையும் பாருங்கள். என் குட்டி ரெண்டு பசங்களும் எப்படி இருந்தாங்க அதையும் பாருங்கள். எங்கள் அம்மா அப்பாவும் பாருங்கள். எங்கள் அக்கா தங்கச்சிலாம் எப்படி இருந்தாங்க அதையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஆரம்ப ஃபேமிலி. எங்கள் அம்மா புஷ்பா, எங்கள் அப்பா சங்கர், என் ஒரே ஒரு தம்பி குமார். நாங்கள் அக்கா தங்கச்சி 5 பேர் இதில் மட்டும்தான் இருக்கோம். நிறைய ஃபோட்டோஸில் இருக்க மாட்டோம். இந்த ஃபோட்டோஸ் வந்து 19, 20 வருஷம் பழசு. இது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருந்தாங்க. எங்கள் அம்மா இந்த ஃபோட்டோக்கு அப்புறம் வேறு எந்த ஃபோட்டோலையும் வரல. கொஞ்ச நாளில் இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா 2004 இறந்தாங்க. எங்கள் அப்பா 2010 இறந்தாங்க. அங்கே வேறு பெருசாக எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோ எதுவுமே இல்லை. பார்த்துக்கோங்க என்னோடய ஃபேமிலி. இதில் ஆரம்பித்தது ஆலமரமாக ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு குட்டி கிராமம் மாதிரி பேரன் பேத்தி, எங்கள் அம்மா அப்பாவுக்கு பேரன் பேத்தி, எனக்கு பேரன் பேத்தி, எங்கள் அக்கா தங்கச்சிக்கு பேரன் பேத்தின்னு இன்றைக்கி பெரிய ஒரு குடும்பமாகவே நாங்கள் இருக்கிறோம். ஒரு பொட்டை பிள்ளை பெற்றாலே தகப்பன் வந்து ஆண்டி ஆயிடுவான். எங்கள் அப்பா எங்கள் 5 பேரும் எப்படி கரை சேர்த்துருப்பான்னு நினச்சி பாருங்கள். அடுத்து நீங்கள் மெயினாக பார்க்க போகிறது இது என்னோடய ஃபஸ்ட் ஹஸ்பண்ட் கணேசன் ஒரு பேர். இவர் வந்து 2000 இறந்தார். 2010 எனக்கு கல்யாணம் ஆச்சு. 10 வருஷம் கூட நான் வாழ்ந்திருக்கேன். ஹார்ட் அட்டாக்கில் வந்து இறந்துட்டார். எங்கள் மூத்த பையன் வந்து 9 வயசு, எங்கள் சின்ன பையன் வந்து 3 வயசு. அந்த நேரத்தில் இவர் இறந்தார், ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார். இதுதான் எங்கள் கல்யாண ஃபோட்டோ. வீட்டில் வச்சு தான் கல்யாணம் நடந்தது. இப்போ தான் வீடியோ ஷூட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. வீட்டில் வச்சு தான் கல்யாணம். அந்த எனக்கு வயசு 17, அவருக்கு வந்து 27. 10 வருஷம் டிஃப்ரெண்ட். எங்களுக்கு ரொம்ப எங்கள் அப்பா வகையில் ரொம்ப ஒரு சொந்தம் எனக்கு. அவர் எனக்கு மாலை மாற்ற, நான் அவருக்கு மாலை மாற்ற வீட்டிலே முடிஞ்ச மாலை மாற்று 10 வருஷமும் நீடிக்கலை. இது நான் சின்ன பிள்ளையில 8 வயசா 9 வயசுன்னு தெரில. அந்த நேரம் எங்கள் அப்பா சவுதியிலேருந்து வரும்போது வந்து கேமரா கொண்டு வருவார் பார்த்தீங்களா, அதை வச்சு எடுத்த ஃபோட்டோஸ்லாம் இதெல்லாம். எவ்வளோ கருப்பாக இருக்கேன் பார்த்தீங்களா. இதுவும் நான் தான் குட்டி பாவாடை போட்டு நிற்கிறேன். எங்கள் கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் எங்கள் அம்மா பாபநாசம் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அங்கே எடுத்தது. இப்போ பாபநாசம் ரொம்ப மாறிட்டு நானும் எங்கள் அக்காவும் இதுவும் பாபநாசம் எடுத்தது தான். ஒரு ஃபோட்டோவும் கிளியர் இல்லை. அந்த நேரம் எனக்கு கல்யாணம் ஆகும்போது வெறும் 17 வயசு தான். பம்பாயில் பிறந்து வளர்ந்து ஒரு தமிழ்நாட்டில் கொண்டு கட்டி கொடுக்கணும்னு தெரியாமல் கட்டி கொடுத்துட்டாங்க. ஒரு மண்ணும் தெரியாது அந்த நேரத்தில். இதுவும் பாபநாசம் படித்தரையில் எடுத்தது. இதுவும் நான் தான் எங்கள் அக்கா அப்பா பாப்பாவை வச்சு நிற்கிறேன். அந்த நேரம் எனக்கு வந்து வயசு 12.
இந்த ஃபோட்டோ ஓரளவு தெளிவாக இருக்குது. இது எங்கள் அக்காவும் நானும் பாவனாசில் எடுத்தது. இது வந்து என்னோட ரெண்டாவது பையன் 3 மாதம் இருக்கும்போது எடுத்தது. பெரிய பையன் ஃபோட்டோ இருந்தது. எங்கள் மருமக இங்கேருந்து வீடு காலி பண்ணி போகும்போது அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல். எங்கள் பெரிய பையன் ஃபோட்டோவும் இருந்தது, 1 வயசில் எடுத்தது. இது எங்கள் ரெண்டாவது பையன். நிறைய பழைய மெமரிஸ் இருக்குது. அவ்வளோ ஃபோட்டோஸும் காமிச்சேன்னா 4-5 மணி நேரம் ஆயிரும். இது எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, என் தம்பி. இது எங்கள் மூணாவது அக்கா வளகாப்புக்கு எடுத்தது. எங்கள் ரெண்டாவது அக்கா, மூணாவது அக்கா, என் தம்பி. இது எங்கள் அம்மா, 2 அக்கா. இது நான், என் மூத்த பையன், என் ரெண்டாவது பையன், எங்கள் தம்பி பையன் மூத்தவன், எங்கள் தம்பி பையன் இளையவன். இந்த ஃபோட்டோ ஃப்ரெண்ட்ஸ் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. என் கூட நல்ல தங்க கதை இது. எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஒரு வருஷத்தில் எடுத்த ஃபோட்டோ. எங்கள் தம்பி பையன் மகனுக்கு பர்த்டேக்காக எடுத்தது. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்துக்கங்க. இந்த ட்ரெஸ் எங்கள் மூத்த பையனுக்கு இந்த ஒரு ட்ரெஸ் மட்டும்தான். சாவு வீட்டுக்கும் போட்டும், கல்யாண வீட்டுக்கு போட்டும், நல்லது கெட்டது இந்த ஒரு ட்ரெஸ் தான் இருந்தது. இது எங்கள் சின்ன பையன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவார். சாப்பாடு இல்லை, கேக் கிடைக்கும் சோறு கிடைக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். என்ன தமிழ்நாட்டில் கட்டி கொடுத்துருந்தாங்க. 2000 எங்கள் வீட்டுக்காரர் இறந்தார். இதையும் பார்த்துக்கங்க. இந்த நிலமை வந்து யாருக்கும் வரக்கூடாது. தமிழ்நாட்டிலேருந்து கடந்து மீண்டும் நான் மும்பைக்கு வந்து இவர் என் கையை பிடிச்சாரு, நான் அவர் கையை பிடிச்சேன். அதுக்கப்புறம் இந்த நிலமை மாறி இந்த நிலைமைக்கு ஆச்சு. என் பிள்ளைங்க 2 பேரும் சம்மதத்தோடு இந்த முடிவு எடுத்தேன். நான் எனக்கு அம்மா அப்பா அந்த நேரம் எதுவுமே பெருசாக எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அப்பாட்ட கேட்கறதுக்கு ஒன்றும் இது இல்லை. அவர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப வந்து என்னால் வருத்தப்பட்டு நம்ம பிள்ளைக்கு இப்படி ஆகிட்டுன்னு வருத்தத்தோடு இருந்தார். நானாக என் பசங்கள்ட்ட எடுத்த முடிவு, இவர் வந்த பின்ன தான் நல்லா போடுற துணி, நல்ல சாப்பாடு, என் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சுது. இந்த ஃபோட்டோவில் எங்களுக்கு போடுறதுக்கு துணி இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை. இவர் என் வாழ்க்கையில் வந்த பின்ன என்னை தங்கத்தை மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டாரு. இவர் வந்த பின்ன அவ்வளோ எங்களுக்கு செழிப்பு, சந்தோஷம், சமாதானம், அவ்வளோ ஒற்றுமையாக வச்சுக்கிட்டாரு. எங்களை நல்லா பாசமாக வச்சுக்கிட்டாரு. இந்த ஃபோட்டோஸ் வந்து எங்கள் சின்ன பையன் பிறந்த நாளுக்கு. எங்கள் பெரிய பையன், சின்ன பையன், இவர் எங்கள் வீட்டுக்காரு. என்றைக்குமே இவங்க 3 பேருமே தகப்பன் புள்ள மாதிரி இருந்ததில்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அவ்வளோ அன்பு பாசம் அவ்வளோ. எங்கள் பெரிய பையனுக்கு அவங்க தம்பினா உசுறு தான். அந்த பாசம் எங்கே போச்சு, யார் கண்ணு பட்டுட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இது எங்கள் ஃபேமிலி. இது நான், இவர், எங்கள் சின்ன பையன், எங்கள் பெரிய பையன். என் குடும்பத்தில் யார் கண்ணு பட்டுன்னு தெரியல. எனக்கு அப்போல்லாம் ஒரு பிறந்தநாள் ஆகட்டும், ஒரு மதர் டே ஆகட்டும், ஒன்று ஒன்றுமே எங்கள் பையன் பார்த்து பார்த்து செய்வார். இப்போ 2 வருஷம் ஆகுது, எனக்கு பிறந்தநாளும் கொண்டாடல, எதுவுமே இல்லை. எதுக்கு நான் வாழ்கிறேன்னு இருக்கேன். கேக்காலேயே என் பையன் என்னை அபிஷேகம் பண்ணிட்டாரு. எங்கள் பெரிய பையன் என் மேலேயும் இவர் மேலேயும் அவங்க தம்பி மேலேயும் ஒன்று ஒன்று பார்த்து செய்வார். ஒரு பிறந்தநாள் மிஸ் பண்ண விட மாட்டார். இவர் அப்போ ரொம்ப மெலிசாக இருந்தார், இப்போ ரொம்ப தடியாயிட்டார். இது என் 2 பசங்களும், மூத்தவரும் இளையவரும் அவ்வளோ அண்ணன் தம்பிக்குள்ளே ராம லக்ஷ்மண் மாதிரி இருந்தாங்க. இன்றைக்கி கிழக்கேயும் தெற்கே நிற்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு இருக்கும். நான் பாருங்கள் எவ்வளோ கலராக எவ்வளோ அழகாக மார்வாடி பொம்பளை மாதிரி இருக்கேன். மனசில் நிம்மதி இருந்தால் எல்லா கலையும் வரும்.
இவர் பிறந்தநாள்ல ரெண்டு பசங்களும் அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து அவரை கேக்காலே குளிக்க வச்சுருவாங்க. மீண்டும் இந்த அன்பு பாசம் வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன். அப்போல்லாம் நாங்கள் அடிக்கடி எங்கேயாவது சுற்றி பார்க்க போவோம். பணத்துக்கும் குறவு இல்லை, எல்லாமே இருந்தது. இது நாங்கள் Gateway of India Taj hotel பக்கத்தில் எடுத்த ஃபோட்டோஸ் இது. எங்கள் பெரிய பையன் மோஸ்ட்லி எங்கள் கூட எங்கேயும் வந்து சுற்றணும்னு ஆசைப்பட மாட்டார். எங்கள் சின்ன பையன் நல்லா சுற்றணும்னு ஆசை. நான் எது எது வாழ்க்கையில் இழந்திருந்தனோ அத்தனையும் எனக்கு ரெட்டிப்பாகவே என் குலசாமி மாதிரி நின்று எனக்கும் என் பசங்களும் கொடுத்தாரு. மீண்டும் அந்த நிலமை வரும்னு நம்பிக்கையோடு கடந்து போய்கிட்டு இருக்கேன். நான் முடிஞ்சால் கண்டிப்பாக எங்கள் பெரிய பையன் கல்யாண ஆல்பம் ஃபோட்டோஸ் கூட போடுறேன். இது எங்கள் பையனும் மருமகளும் கல்யாணம் புதுசில் கோவா அனுப்பி வச்சுருந்தோம். அங்கே உள்ள ஃபோட்டோஸ் இது. அப்புறம் நாங்கள் வருஷம் வருஷம் பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுவோம். இது எங்கள் 4 பேரும் நாங்கள். இது 2 பசங்க அவரும். இது நானும் என் பையனும். இது என் வீட்டுக்காரர், என் குலசாமி என்னை வாழ வச்சுக்கிட்டு என் பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்த என் குலசாமி. அப்பப்போ கெட்டப்பை மாற்றிக்கிட்டே இருப்பார். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எங்கள் பெரிய பையன் சாமி கும்பிட்றது ரொம்ப பயபக்தியாக கும்பிடுவார். இது நான் எங்கள் வீட்டில் சாமி புறப்பட்டு போகும்போது ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் சின்ன பையனுக்கு சாமின்னா அவ்வளோ பிடிக்காது. இருந்தாலும் நாங்கள் திட்டுவோன்னு சும்மா போஸ்க்காக ஆரத்தி எடுக்கிற மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பிள்ளையார் சிலை குறைஞ்சது 12லேருந்து 15 கிலோ இருக்கும். எங்கள் பையன் தூக்கி செருப்பு இல்லாமல் வெறும் காலோட குளத்து வரைக்கும் நடந்து அவரை தண்ணியில் விசர்ஜனம் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வருவார். அந்த அளவு சாமி மேலே பக்தி அவருக்கு. இது எங்களோட வேகனார் காரு. அப்போ என்கிட்ட 4-5 கார் இருந்தது. சாமியை வந்து வண்டியில் எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ என் மனசும் வெறுமையாக இருக்குது, என் வீடும் வெறுமையாக இருக்குது. அந்த அளவு மன வருத்தம். இது நானும் என் வீட்டுக்காரரும். இந்த பசங்களும் எங்கள் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்போ நான் ரொம்ப கலராக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வயசாக ஆக ரத்தம் காஞ்சி போய் டென்ஷனில் கருத்து போயிட்டேன். இது என் வீட்டுக்காரங்களும் 2 பசங்களும். என் மூத்த பையன் சின்ன தம்பிக்கு பிறந்தாலும் மூஞ்செல்லாம் கேக் அப்பி வச்சுட்டாரு. அண்ணன் தம்பி தான் இவங்கள பார்த்து கற்றுக்கணும்னு சொல்கிற வழியில் இன்றைக்கி என்னமோ நடந்துட்டு. எங்கள் பெரிய பையன் வந்து சேம் அவங்க டேடி மாதிரி ரொம்ப வந்து ஹைட்டாக ரொம்ப டேலண்டாக இருப்பார். அப்புறம் என் ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் மாதிரியே என் பையன் வந்து சின்னவன் வந்து என்ன மாதிரி இருப்பான். ஒரு ஆரம்பத்தில் வந்து ஒரு ஷோரூமில் வேலை பார்த்தாரு, துணி ஷோரூமில். அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் இதெல்லாம். அவங்க எங்கள் வீட்டுக்காரர் இறந்த புதுசில் எங்கள் பையன் வந்து 9ஆம் கிளாஸு படிப்பை விட்டுட்டு தம்பியை பார்த்துக்கணும் அம்மாவை பார்த்துக்கணுன்னு ஒரு டயர் கடையில் வேலை பார்த்தாரு. என் பிள்ளை வந்து எதுவுமே நல்ல வாழ்க்கையில் அனுபவிச்சதில்லை. அதனால் என் பிள்ளைக்காக நான் என்ன செய்யணுமோ என் உசுரை கொடுக்கல, மற்ற எல்லாமே செஞ்சேன். இது எங்கள் பெரிய பையன். எங்கள் பெரிய பையனுக்கு நகை ரொம்ப பிடிக்கும், செயின் ரொம்ப பிடிக்கும், தங்கம் ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன கேட்பாரோ அந்த அளவு நான் செய்வேன். செய்வேன் இல்லை, நிறைய செஞ்சுருக்கேன். தங்கம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து என் பிள்ளைக்கு வந்து 9 வயசு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த ஃபோட்டோவில் இந்த ஃபோட்டோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லி ஆகணும். இது எங்கள் பெரிய பையன் சொன்னல, கல்யாண வீட்டுக்கும் அதே ட்ரெஸ் தான், சாவு வீட்டுக்கும் அதே ட்ரெஸ் தான், என்கேஜ்மெண்ட்டுக்கும் அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்காரு. வேறு துணி இல்லை எங்கள் அந்த நேரம். எங்கள் சின்ன பையனுக்கு யாராவது பழைய துணி கொடுவோம், அதை போட்டுருவாங்க. இது எங்கள் பெரிய பையன், இது சின்ன பையன். என் சின்ன பையனுக்கு முன்னாடி ஒரு குட்டி பாப்பா நிற்க பார்த்தீங்களா, அதுதான் என் மருமகா மூத்தவா, சரிங்களா? எனக்கு இப்போ ஒரு மருமக தான் இருக்காங்க. இது எங்கள் பெரிய பையனோட அந்த நேரமே பார்த்திங்களா ஜோடியாக எங்கள் பெரிய பையன், சின்ன பையன், மருமகா. அன்றைக்கே கடவுள் எழுதிட்டாரு இந்த பொண்ணு தான் என் வீட்டு மருமகான்னு. அதனால் மொத்தமாக நிற்கிறாங்க. இதெல்லாம் எங்கள் அக்கா பசங்க. இது ரொம்ப என்னோடய மெம்ரியான ஃபோட்டோ. என் சின்ன பையனும் என் மருமகளும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். எங்கள் பெரிய பையன் வந்து ரொம்ப ஷை டைப். சரி ஃப்ரெண்ட்ஸ், காட்டினா லென்த்தாக வீடியோ ஆயிரும். இது இப்போது எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டு நான் என்ன கஷ்டப்பட்டேன் வாழ்க்கையில் வந்து இவர் வரலைன்னா என் நிலமை என்ன ஆயிருக்கும். சின்ன ஒரு அப்டேட் வந்து பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்து மனசு கொஞ்சம் ரிலாக்ஸும் ஆச்சு. அம்மா அப்பாவை நினச்சி ரொம்ப வருத்தமும் பட்டேன். என் நல்ல தங்க கதையும் பார்த்துருப்பீங்க. என் வாழ்க்கையில் என்றைக்கு என் செகண்ட் ஹஸ்பண்ட் வந்தாரோ அன்றைக்கி தாங்க நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டும் நல்ல துணிமணி போட்டும் 4 பேர் எங்களை அன்றைக்கி தான் மதிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னே நாங்கள்லாம் வந்து மிச்ச சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான் எங்களை வச்சுருந்தாங்க. ஆனால் இவர் வந்து மொதல் சாப்பாடுக்கு எங்களை ஆளாக்குனாரு. அதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம் இல்லையோ, என்னோடய செகண்ட் ஹஸ்பண்ட் இந்த உலகம் ஒரு பக்கம்னா இவர் ஒரு பக்கத்தில் வச்சு பார்க்குறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். என் பழைய ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்கள் விஸ்கி போட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா.